வணக்கம். எட்டாம் வகுப்பு புள்ளியியல் பயிற்சி 6.1 உள்ள எட்டாவது கணக்கு. 7 கணக்கை ஏற்கனவே பார்த்தாச்சு. இந்த எயித்து சம்மில் உள்ள கணக்குக்கு வட்ட விளக்கப்படம் வரையணும். அது கொஷின் பார்ப்போம். குமரனின் மாத குடும்ப செலவு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு பொருத்தமான வட்ட விளக்கப்படம் வரைக. விவரங்கள் கொடுத்துருக்காங்க, செலவுகள் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கில் வித்தியாசமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் கொடுக்காத பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை கூட்டி நம்ம என்ன செஞ்சோம், இதுக்கு 100க்கு 19 அப்படின்னு போட்டோம். இது டோட்டல் வந்து 100 வந்தது, அதனால் 100க்குன்னு போட்டோம். ஆனால் இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, சதவீதம் கொடுத்துட்டதால இது 100க்கு தான் 50%, 20க்கு 100க்கு 20%, 15க்கு 100க்கு 15%. இந்த மாதிரி கூட்டவே தேவையில்லை, நம்மளுக்கு 100 வந்துடும். நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னாலும் 100 தான் வரும். 50, இதை பாருங்கள், 35, 40, 50 வந்துடும், 100 வந்துடுது. இப்போ சதவீதம் கொடுத்துருக்காங்க. இந்த சதவீதத்தை என்ன செய்யணும், மையக்கோணமாக மாற்றணும். இப்போ வாங்க அடுத்தது பார்க்கலாம். கணக்கு அட்டவணை எப்படி தயார் பண்ணுறது, வட்ட விளக்கப்படம் எப்படி வரைகிறதுன்னு பார்ப்போம். தயார் பண்ணுறதுன்னு பார்ப்போம். குமரனின் மாத குடும்ப செலவு கொடுக்கப்பட்டுள்ளது. விவரங்களை அப்படியே நம்ம என்ன செய்யணும், லைனாக எழுதிக்கணும். உணவு, கல்வி, வாடகை, போக்குவரத்து, இதர செலவுகள்னு எழுதிக்கணும். அதுக்கடுத்தது கொடுக்கப்பட்ட சதவீதத்தை நீங்கள் கூட்டவே தேவையில்லை, இது 100க்கு சமமாக இருக்கும். 100க்கு 50, 100க்கு 20, 100க்கு 15 அப்படின்ட்டு நம்மளுக்கு வரும். இதை வந்து வட்டத்தின் மைய கோணமாக மாற்றுறதால 360 டிகிரியை போட்டுக்கிறோம். இங்கே 360 பை இங்கே வந்து 50/100 இருக்குது. இதை வந்து 0க்கு 0 கேன்சல் பண்ணி எல்லாத்துலேயும் வச்சுக்கணும். ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல் பண்ணி வச்சுக்கணும். பெருக்கி வர்ற தொகையில் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கலாம். இல்லது மேலேயே 2 0 இருந்ததுன்னா 2 0வையும் அடிச்சுட்டு இந்த 36ஐயும் 5ஐயும் பெருக்கினா எவ்வளோ வருது, 180 டிகிரி. 50% இல்லையா, நீங்கள் வந்து அடிக்கவே தேவையில்லை. 50% அதாவது 360ல் பாதி எவ்வளோ, 180. அதை அப்படியே கூட போட்டுடலாம் நீங்கள். இதில் வந்து 20%, 20%ன்னா நம்ம 2 0 அடிச்சிடுறோம். 36 2 72 டிகிரி. இங்கே பாருங்கள், ஒரு 0 அடிச்சிடுறோம். இந்த 15 36ஐயும் பெருக்கணும். 15 36ஐயும் பெருக்கணும். 15 36ஐயும் பெருக்கினாக்கா 540 வருது. இங்கே கீழே வந்து ஒரு 0 இருக்கிறதால ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். 15 36ஐயும் பெருக்கிட்டு 540 வர்றதுல ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிட்டிங்கன்னா 54 டிகிரி வரும். இங்கே பாருங்கள், ஒரு 0க்கு ஒரு 0 வச்சிடும். 36ஐயும் 5ஆல் பெருக்கிறோம். பெருக்குனா 180 வருது. இந்த 180 ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா 18 டிகிரி. இங்கே பாருங்கள், 10%, 10%னா நம்ம ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கோம். 10%னா ஒரு 0 லெஃப்ட் பண்ணிட்டு அப்படியே போட்டுற வேண்டியது தான். அல்லது மேலே 2 0 அடிச்சிட்டிங்கன்னா அந்த 36 டிகிரி வந்துடும். இந்த மையக்கோணத்தெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், 360 டிகிரி வந்துடும். இந்த மையக்கோணத்தை கூட்டி பார்க்கணும். 360 டிகிரி வந்ததுன்னா தான் நீங்கள் வந்து வட்ட விளக்கப்படம் வரைய போகணும். இங்கே வரலன்னா இங்கே ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் இது என்ன செய்யணும், கூட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த மையக்கோணம் இல்லாத இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா இந்த 3 கேள்விகள் கேட்டிருக்காங்க எக்ஸ்ட்ராவாக. குமரன் வாடகைக்காக ரூபாய் 6,000 செலவு செய்கிறார். வாடகைக்காக 15%. அப்போ 15% 6000ன்னா 10% எவ்வளோன்னு பார்க்கணும். அதாவது 100% என்னன்னு பார்க்கணும். அப்புறம் குமரனின் மொத்த வருமானம், அதாவது அதான் இந்த 100% என்னன்னு கண்டுபிடிச்சாதான் இந்த 15% நம்மளுக்கு கிடைக்கும். கல்வியை விட உணவுக்கு எவ்வளவு அதிகமாக செலவு செய்கிறார். கல்வி என்ன 20%, இது வந்து 50% உணவு செய்கிறார். இப்போ மொத்தத்தை கண்டுபிடிச்சா அதில் 50% உணவுக்காக செய்கிறார். அப்போ 20% எவ்வளோ, அதில் 50% எவ்வளோ நம்ம லிஸ்ட் பண்ணணும். முதல்ல பாருங்கள், இந்த மூன்று கேள்விக்கும் விடையை கண்டுபிடிக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? 15% is equal to 6,000 ரூபாய். அப்போ 1%ன்னு சொல்லும்போது இந்த 15 என்ன செஞ்சிடும், இங்கே டிவைட் ஆகிடும். டிவைட் ஆகும்போது 400 வருது. 1% வந்து 400. அப்போ 15% வரும்பொழுது நம்மளுக்கு 10% சொல்லும்பொழுது என்ன செய்யணும்? 100ஆல் போத் சைடு மல்டிப்ளை பண்ணும்பொழுது இங்கே வந்து என்னது 40,000 வரும். அப்போ அவர் வாங்கின சம்பளம் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய். அந்த 40,000த்தில் தான் அவர் வந்து வாடகைக்காக எவ்வளோ செலவு பண்ணுறாரு? இந்த 6,000 ரூபாய் செலவு பண்ணுறாரு. இங்கே பாருங்கள், அவருடைய மொத்த வருமானம் எவ்வளோனாக்கா இது ரெண்டாவது கேள்விக்குரிய பதில். இது வந்து ரெண்டாவது கேள்விக்குரிய பதில். அதுக்கடுத்தது முதல் கேள்வி என்னது? கல்விக்காக ஆகும் செலவை காண்க. கல்விக்காக ஆகும் செலவை காண்க. அப்போ கல்வி வந்து 20% இல்லையா? அப்போ 20%னாக்கா என்னது 8,000. இது என்னது ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர். அதுக்கடுத்தது என்னது? கல்வியை விட உணவுக்கு எவ்வளவு அதிகமாக? அப்போ உணவுக்கு வந்து 50%, 40,000ல் 50%னா பாதிக்கு பாதி எவ்வளோ? 20,000. அதில் இவர் என்ன செய்கிறாரு? கல்விக்கு செய்யும் செலவு வந்து 8,000 ரூபாய். அப்போ உணவுக்கு செய்யும் செலவு 20,000 ரூபாய். அந்த 20,000த்துலேருந்து 8,000 கழிச்சிட்டா 12,000 வரும். இதுதான் தேர்ட் ஆன்சர். புக்கில் பார்த்தீங்கன்னா புக் பேக் ஆன்சரில் அது வந்து நம்பர் வந்து தப்பாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து கணக்கு நம்பரை தப்பாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஆன்சர்லாம் ரைட்டு தான். அதை நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இதுக்கு வட்ட விளக்கப்படம் வரையணும். இதை விட்டுடலாம், இந்த கொஷின் ஆன்சர் விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இந்த அட்டவணைக்குரிய வட்ட விளக்கப்படத்தை இப்போ வரையலாம். வட்ட விளக்கப்படம்னாலே நம்ம என்ன செய்யணும்? ஒரு வளையலோ இல்லை காம்பஸோ வச்சு ஒரு வட்டம் போட்டணும். காம்பஸை வச்சு வட்டம் போட்டுட்டு இந்த மையப்புள்ளியிலேருந்து இந்த ஸ்கேலை வச்சு நம்ம ஒரு மையப்புள்ளியிலேருந்து ஒரு கோடு போட்டுடணும். அதுக்கு அளவெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டு பேஸ் லைனை ஒன்றுன்னு வரைஞ்சிடணும். அதுலேருந்து தான் நம்ம என்ன செய்யணும்? அளவுகளை குறிக்கணும். முதல்ல 150 டிகிரி 180 டிகிரின்றதால வட்டத்தை பாதியாக பிரிச்சிட வேண்டியது தான். பாதியாக பிரிச்சுட்ட மொத்தம் 360 டிகிரி இல்லையா? அதனால் பாதியாக பிரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 180 டிகிரி. ஃபஸ்ட் அட்டவணையில் முதல் களம் வந்து 180 டிகிரி. உணவுக்காக 50% செலவு பண்ணுறாங்க. அப்போ 180 டிகிரியை நம்ம ஈஸியாக ஸ்ட்ரெயிட் லைனை விட்டமாக போட்டுறோம். இந்த ஆரத்தை விட்டமாக போட்டுட்டா 180 டிகிரி கிடச்சிடுது. அதுக்கு அடுத்தது கல்விக்காக 20%. அந்த 20%க்கு எத்தனை டிகிரி வருது? 72 டிகிரி வருது. இந்த பாகை மணியை எப்படி பிளேஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த சென்டர் பாயிண்ட்டு வட்டத்தின் மைய பகுதியில் பிளேஸ் பண்ணணும். இந்த பிளேஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. நீங்கள் அழகாக பிளேஸ் பண்ணணும். பிளேஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், பிளேஸ் பண்ணிட்டு இங்கே வந்து ஜீரோலேருந்து பேஸ் லைன் வந்து ஜீரோலேருந்து நீங்கள் கவுண்ட் பண்ணணும். 180 எடுத்துக்கக்கூடாது. ரெண்டு ஆங்கிள் கொடுத்துருப்பாங்க. பேஸ் லைன் வந்து ஜீரோவை தொட்டிருக்க மாதிரி உள்ளே இருக்கிற கோணத்தை இதை எடுத்துக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேஸ் லைனு ஜீரோவை தொட்டுக்கிட்டு இருக்க மாதிரி நம்ம எடுத்துக்கணும்.
நீங்கள் பேஸ் லைனை வச்சுக்கிட்டிங்கனாலே ஈஸியாக இருக்கும். அதுலேருந்து 10 10 டென்னாக கவுண்ட் பண்ணிட்டு போகும்போது 70ஐ கிராஸ் பண்ணியிருக்கணும். 70க்கும் 80க்கும் இடையில 75 இங்கே இது இடையில கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா 75, அதுக்கு முன்னாடி லைன் வரைக்கும் வரணும். 72 72 கரெக்டாக இந்த 72க்கு ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு கோடு போட்டுக்கணும். அதுக்கு ரெண்டாவது ஆங்கிள் எடுக்கும்போது இந்த பாகை மணியை திருப்பிக்கணும். திருப்பிக்கிட்டு இங்கே வைக்கணும் கரெக்டாக. பேஸ் லைனில் இதுதான் பேஸ் லைன். இந்த கோணம் எடுக்கிறதுல தான் உங்களுக்கு இருக்குது. கோணம் எடுக்க தெரிஞ்சிச்சுனாலே வேலை முடிஞ்சுது. இப்போ 54 டிகிரி. இப்போ 50க்கு பக்கத்தில் இந்த 5 55 இருக்கு இல்லையா, அந்த 55 54 இங்கே கரெக்டாக வந்துடும். 54 டிகிரி. இங்கே பாருங்கள் 50 டிகிரி, 50 60க்கும் இடையில வைக்கணும். ஒரு டிகிரி முன்னாடியே வந்துடணும். ஒரு டிகிரி என்ன செய்யணும், முன்னாடியே கோடு போட்டணும். 54 டிகிரி இப்படி வரணும். 54க்கு நேராக ஒரு புள்ளியை வச்சுட்டு 54 டிகிரி. இதே போல் 54 டிகிரி, அதுக்கடுத்தது 18 டிகிரி, அதுக்கடுத்தது 36 டிகிரி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடச்சிரும். இது வந்து 36 டிகிரி. இதை போட்டிங்கனாலே 18 டிகிரியை போட்டிங்கனாலே 36 டிகிரி கிடைக்கும். அதுக்கு அளவு திட்டம் இதில் கிடையாது. உணவு என்னென்ன டிசைன் பண்ணியிருக்கோமோ அதை போட்டுடலாம். இல்லை கலர் என்ன யூஸ் பண்ணிங்கனாக்கா அந்த கலரை இங்கே மென்ஷன் பண்ணணும். உணவு, கல்விக்கு, உணவுக்காக இந்த டிசைனு, கல்விக்காக. அப்போ தான் வந்து விளக்கம் வந்து தெரியும். இங்கே கல்வி அப்படின்னு பார்த்தா அங்கே என்ன டிசைன் இருக்குது, கல்விக்காக பாதி அளவு யூஸ் பண்ணிருக்காங்க உணவுக்காக. அப்போ கல்வி, அடுத்தது கல்வி, இது 72%. இந்த மாதிரி மையக்கோணம் வரைந்து வட்ட விளக்கப்படத்தை போட்டிங்கன்னா அழகாக ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். Thank you children.